ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசிக்கு நல்லா இருக்குதுங்க. உங்கள் வீட்டுக்கு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் வருகிறார். உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணோட அனுக்கிரகம் உங்கள் ராசிக்கு முழுமையாக கிடைக்குது. வீட்டுக்கு வருகிறார். வீட்டுக்கு வராருன்னு எப்படி சார் வராரு அப்படின்னா கிரகங்கள் மூலியமாக வராரு. கிரகங்கள் கோச்சாரத்தில் கன்னிராசிக்கு நல்ல நிலைமையில பயிற்சி ஆகின்றன. ராசிக்கு 2ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. சுக்கிரன் மகாலட்சுமியுடைய அம்சம், பெருமாளுடைய மார்பில் குடியிருக்கிறவ ஸ்ரீ. அடுத்து பதினா யார்? பெருமாள். ஸ்ரீபதி யோகம் வருகிறது கன்னிராசிக்கு. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, பதி என்றால் பெருமாள். எப்படி சார் வருது? அடுத்து வந்து புதன் வந்து ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு 10ஆம் இடத்துக்கு போகிறாரு வருகிற 4ஆம் தேதி, ஜூன் 4ஆம் தேதி. ஸோ ஜூன் 4ஆம் தேதி புதன் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போயிட்டு 4ஆம் இடத்தை பார்ப்பார். 4ஆம் இடமும் மனசானம் தான், வீடு மனை. சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு வந்து 2ஆம் இடத்தை பார்ப்பார். 2ஆம் இடமும் குடும்பத்தை குறிக்கும். ஸோ குடும்பம், வீடு இது சம்மந்தப்பட்ட காரியத்தில் சுக்கிர புதன் சம்மந்தம் இருக்கிறதுனால உங்கள் வீட்டுக்கு வெங்கடேச பெருமாள் வருகிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். சரியா? ஏன்னா மகாலட்சுமி வர இடத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. அஷ்டலட்சுமி நவநிதியும் சேர்ந்து இருக்கும். அந்த அமைப்பில் பார்த்தோம்னா வெங்கடேச பெருமாள் வந்து உங்கள் ராசிக்கு வரப்போகிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் இல்லத்துக்கு வருகிறார், விஜயம் செய்கிறார். சிறப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பலன்கள் எப்படி சார் இருக்குன்னு முன்னாடியே சொல்கிறேன் நான். இருந்த போதிலும் சில தகவல்களை சொல்கிறேன். ஒரு முக்கியமான தகவலை சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன். ஏன்னா சில பலன்களை நீங்கள் செஞ்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பரிபூர்ணமாக இருப்பீங்க, மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ராசிக்கு இவ்வளோ நாள் குரு பார்வை இருந்தது, இயற்கை சுபர் பார்வை இருந்தது. இப்போ குரு பார்வை இல்லை. ராசியை 2 கிரகங்கள் பார்க்குது. ராகுவும் பார்க்குறாரு, சனி பகவான் பார்க்குறாரு. திருஷ்டி இருக்குது. ஸோ இந்த திருஷ்டி காலத்தில் சில காரியங்களை, சில நாட்களில் சில வழிபாடுகளை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் கன்னி ராசிக்கு வந்து சுக்கிரன் ரொம்ப வேண்டியவர். தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பாக்கியஸ்தானாபதி. சுக்கிரனுடைய கான்ட்ரிபியூஷன் அதிகம். சுக்கிரனுடைய அன்பளிப்பு வந்து கன்னி ராசிக்கு அதிகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிரன் நட்சத்திரம் வர நாட்கள் பரணி, பூரம், பூராடம் இதெல்லாம் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வரும். அந்த நாட்கள் வந்து கன்னி ராசிக்கு வந்து அற்புதமான யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. வேத ஜோதிடத்தில் 4 கிழமை ஓரை, சரியா? 4 நட்சத்திரம் சொல்லிக்கலாம். ஏன்னா 4 கிழமை ரெண்டும் ஒன்று தான். 4 நட்சத்திரம் ஓரை 3 சேர்ந்து வர்ற அன்றைக்கி வீட்டில் பூஜை பண்ணுங்கள். நீங்கள் கோயில் குளத்துக்கு போகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். குடும்பத்தோடு போகிறது, டூராக போகிறது, இன்ப சுற்றுலா போகிறது, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வர்றது, சாமி கும்பிட்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வீட்டில் வந்து பூஜை பண்ணுங்க. வீடை வந்து கோயிலாக மாற்றுங்க. எப்போ நீங்கள் வந்து வீட்டை வந்து கோயிலாக மாற்றுறீங்களோ அப்போ வந்து சுக்கிரனோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். உங்கள் ராசிநாதரோட அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குடும்பம் ஒரு கோயிலாகும். குடும்பத்தில் இருக்க அங்கத்தினர் எல்லாருமே மெய்யன்பர்களாக மாறுவீர்கள். நீங்கள் எல்லாரும் மெய்யன்பர்களாக மாறி இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக பெறுவீங்க. எப்போ இறைவனோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்கள் வீட்டுக்கு கிடைக்குதோ அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது.
நல்லா இருப்பீங்க, நார்மலைஸாக இருப்பீங்க. என்ன இது நடக்கும். சரியா நேயர்களே? பிரச்சனை வராமல் இருக்கும். நம்ம பணம் சம்பாதிக்கிறது, பெரிய ஆளாக போகிறது வர்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கட்டும். ஆனால் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருப்போம். நிம்மதி தாங்க ஒரு மனிதனுக்கு வேணும். நிம்மதியை கொடுக்குறவர் வந்து உங்களுக்கு வந்து புதனும் சுக்கிரனும் தான். இப்போ வேறு ராசிக்கு வந்து திருஷ்டி இருக்குது. அதனால் இந்த வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்க. 13/6/2025. நான் முதலே அந்த வழிபாடை சொல்லிவிட்டு அப்புறம் பலனை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க மகர கன்னிராசி மக்களே. லைக் பண்ணுங்கள், நிறைய தகவல்களை சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவை தெரிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போதி ஜோதிடத்திலேருந்து கன்னிராசிக்கு சாதக பாதங்கள், நட்சத்திர பலன்கள், ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், பரிகார வழிபாடு, இப்படி பூஜை புனஸ்காரம் எல்லாமே தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்பப்போ அப்டேட் பண்ணுறேன். போன வீடியோ கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு நேயர் சேலத்துலேருந்து பேசியிருந்தார். ஓமலூர்லேருந்து ஒரு நேயர் பேசினார். சார் நீங்கள் போட்ட வீடியோ நல்லா இருக்குது, எப்படியே போடுங்க சார் அப்படின்னாரு. சகுனத்தை பற்றி போட்டிருந்தேன். சரியா? சகுனம் வந்து நமக்கு வந்து சகுன சாஸ்திரத்தின்படி சில சகுனம் பார்த்தோம்னா நமக்கு வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது நிறைய நேரம் லைக் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம போதி ஜோதிடத்தின் சார்பாக கன்னிராசி நேயர்களுக்கு சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே நேயர்களே, இப்போ வருகிற 13/6/2025 வைகாசி 30 வெள்ளிக்கிழமை தான். அன்றைக்கி வந்து முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அரியங்குடி சீனிவாச பெருமாள் தங்க ரதத்தில் பவனி. அதுபோக கூடலழகர் பெருமாள் கோயிலில் கருட வாகன சேவை. அன்றைக்கி பெருமாளுக்கு உகந்த நாள் தான். அன்றைக்கி வீட்டில் ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா? துதிய திதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? துதியை தான், அது அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? துதிய திதிங்கிறது வந்து உங்களுக்கு இதில் தான் வரும், சுக்லபட்சத்தில் தான் வரும். ஏன்னா துதியை பௌர்ணமியாக இருந்தாலும் சரி, அமாவாசையாக இருந்தாலும் சரி, அந்த திதி வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து தேய்பிறை பஞ்சமிக்குள்ளே வரதுனால பிரச்சனை இல்லை. இன்றைக்கி சர்வ அமாவாசை, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அடுத்த பௌர்ணமிக்கு பின்னாடி தான் வருது அது. இந்த நாட்கள் நிறையா இருக்குது. இன்றைக்கே வந்து வைகாசி 12 தான். சரியா? அப்போ அடுத்த பௌர்ணமிக்கு பின்னாடி தான் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்கள் நிறையா இருக்குது. நான் முன்னக்கூடயே சொல்லிடுறேன். ஏன்னா சில தகவலை வந்து முன்னக்கூடயே சொல்கிறது தான் சிறப்பு. நீங்கள் வந்து இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. ஏன்னா முக்கியமான நாள். இப்போதைக்கு உங்கள் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு வந்து நீங்கள் இந்த வழிபாடு பண்ணியே ஆகணும். சுக்கிர வழிபாடு எந்த அளவுக்கு செய்கிறவங்களோ அந்த அளவுக்கு தான் சிறப்பு. அன்றைக்கி ஈவினிங் இரவு 8 to 9 வந்து வீட்டில் மகாலட்சுமி படம், விநாயகர் படம், உங்கள் குலசாமி படம் மூணையும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. பெருமாள் படமும் மகாலட்சுமி சேர்ந்துருந்தால் நல்லது தான். சரியா? அப்படி ஒரு படத்தை எப்பயுமே வாங்கி வச்சுக்கோங்க. மகாலட்சுமி பெருமாளும் சேர்ந்து இருப்பாங்க. அப்படி படம்லாம் நிறைய இருக்குது. திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்ச பெருமாளோட அந்த மகாலட்சுமி இருப்பாள். சில படங்கள்லாம் இருக்குது. திருப்பதி ஏழுமலை வெங்கடாச்ச பெருமாளோட மார்பில் மகாலட்சுமி படத்தை வச்சுருப்பாங்க. அந்த படத்தை வாங்கி பூஜிக்கிறது ரொம்ப நல்லது கன்னிராசினியர்கள். ஏன்னா ஒரே நேரத்தில் நீங்கள் வந்து லட்சுமி நாராயணனை பார்க்கலாம். அந்த வெங்கடேச பெருமாள் தன் மனைவியோட வந்து காட்சி கொடுப்பார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த படத்துக்கு நீங்கள் வந்து பூவை இப்போ உங்களுக்கு தெரியும் பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ணணும்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. செந்தாமரை இருந்தால் வைங்க, இல்லைனா சந்தன முல்லை இருந்தால் வைங்க. துளசி வைக்காதீங்க. மகாலட்சுமி துளசி வைக்கக்கூடாது. மற்ற பூ மக்கள் மற்ற மலர் வைக்கலாம், வாசனை மலர்கள் வைக்கலாம், மல்லிகை முல்லையெல்லாம் வைக்கலாம், பிச்சிப்பூ வைக்கலாம்.
வாசனை பொருட்கள் எப்பயுமே மகாலட்சுமியை சுற்றி இருக்கணுங்க. வாசனை பொருட்கள் இருக்கணும். பொதுவாக உங்கள் பூஜை அறையில் வந்து பச்சை கற்பூரம் இருக்கணும். சரியா நேரில் பச்சை கற்பூரம் இருக்கணும். அது மாதிரி வீட்டில் வந்து ஏலம், லவங்கம், மிளகு, இது மாதிரி இப்போ நறுமண பொருட்களை நிறைய நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணணும். சரியா? இது மாதிரி நறுமண பொருட்களை நிறைய யூஸ் பண்ணாலே மகாலட்சுமி வந்து உங்கள் வீட்டை விட்டு போக மாட்டா. நல்லா இருப்பீங்க, ஆளெல்லாம் நல்லா இருப்பீங்க. ரைட்டு. பூஜையை முடிங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து கற்கண்டு வைங்க, பால் பாயாசம் இல்லைன்னா பாயாசம் வைங்க, வெள்ளை கலர் ஸ்வீட்டு வாங்கி வைங்க. சுருக்கமாக ஒரு 20 ரூபா செலவுக்குள்ளே தான் இருக்கும். வெத்தலை பாக்கு 2 வாழைப்பழம் போதும். சரியா? வச்சு பூஜையை முடிங்க. வெத்தலை பாக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வெற்றிலையெல்லாம் மகாலட்சுமி பரிபூர்ணமாக இருக்கிறா. பூஜையை முடிங்க. பூஜை புனஸ்காரம்லாம் உங்களுக்கு தெரியும். பெருமாளோட நாமத்தை சொல்லுங்கள். சரியா? அன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள், பெருமாளுக்கு முக்கியமான நாளாக இருக்கிறதுனால பெருமாளோட நாமத்தை சொல்லுங்கள். ஓம் கோவிந்தா போற்றி, கோபாலா போற்றி, கோதர்ஷனா போற்றி, மாதவா போற்றி, மதுசூதனா போற்றி, மணிவண்ணா போற்றி, முராரி போற்றி, ஸ்ரீஹரி போற்றி, உலகளந்த உத்தமனை போற்றி, உப்பிலைப்பனை போற்றி, திருப்பதி ஏழுமலை வெங்கடேச பெருமாளை போற்றி, கள்ளழகா போற்றி, சோழமலை அழகா போற்றி, சுந்தரராஜ பெருமாளை போற்றி, வைகுண்ட வாசனை போற்றி, லட்சுமி நேசனை போற்றி, திருப்பாக்கடலில் இருப்பவனை போற்றி, ஆதிசேஷன் அமர்ந்தவனை போற்றி, பாடலாத்திர நரசிங்க பெருமாளை போற்றி, பள்ளிகுண்ட ஸ்ரீரங்கத்த பெருமாளை போற்றி, வடபத்திர சாயி போற்றி, பிரச்சனை வெங்கடாஜலபதியை போற்றி, காஞ்சி வரதராஜ பெருமாளை போற்றி, அத்திவரதரை போற்றி, அயக்கிரிவரையை போற்றி, அழகியசிங்க நரசிம்மரை போற்றி, சங்கசக்கரதாரியே போற்றி, 108 திவ்ய பிரதேசத்தில் வாழும் உலகளந்த பெருமாளை லட்சுமி நாராயண வெங்கடேச பெருமாளை போற்றி. நாமத்தை சொல்லுங்கள். பூஜையை முடிங்க. சந்தோஷமாக இருங்க. பலன்கள் எப்படி சார் இருக்குது? பலன்கள் சொல்கிறதுக்கு 7 நிமிஷம் ஆகிப்போச்சு. தொட்டது தொடங்கும், கைராசி இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அருமையாக இருக்குது உங்களுக்கு. அடுத்து வருகின்ற காலங்கள்லாம் வந்து மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்கிறது. ஆள் நல்லா திறமையாக இருப்பீங்க. அதே மாதிரி அப்பா வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் வழியில் நல்ல சந்தோஷம் இருக்கும். எதுலையும் நல்ல ஒரு ஈடுபாடாக இருப்பீங்க. விகடமாக இருப்பீங்க. ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. கேலியும் கிண்டலுமாக இருப்பீங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. வாக்கு சாதுரியம் இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போதைக்கு புதன் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்து போய் 4ஆம் இடத்தை பார்ப்பார். வீடு, மனை, வண்டி, வாகனம் நல்லா இருக்கும். தாயார் விஷயத்தில் நல்லா ஏற்றம் இருக்கும். வீடு கட்டுறவங்க, புரோக்கர் வேலை பார்க்குறவங்க, போர்டிங் கணக்கு ஆக்கி வச்சிருக்கவங்க, ரியல் எஸ்டேட் வச்சிருக்கவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்குலாம் மிகச் சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிற ஆள் சுகப்படுவீர்கள். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நிறைய கையில் காசு பணம் இருக்கும். நல்லா பழக்கம் இருக்கும். சரியா? டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்களுக்குலாம் மிகச் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் கொடிகட்டி பறக்கும். அதுபோல் கணிதம், விஞ்ஞானம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமாக இருக்குது. தர்க்கவாதங்கள், பட்டிமன்றம் நடுவர்கள், பேசி திரியிறவங்க, திருமாத்திரையில் இருக்கிறவங்க, டப்பிங் குரல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு போகிறாரு. மகாலட்சுமியோட அம்சம் 8ஆம் இடத்துல சுக்கிரன் போகிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவருக்கு செவ்வாய்க்கு வந்து கேந்திர கோணத்தில் தான் இருக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. வீடு கொடுத்த செவ்வாய்க்கு நல்லா இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். நல்ல மாஸ்க்காக உங்களுக்கு இது கிடைக்கும். பணம் நல்ல திரண்ட செல்வம்னு சொல்லுவாங்க. கையில் வந்து நல்லா ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் போடுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்துக்கு செலவு இருக்கும். சிக்கனத்தை கடத்து பிடிச்சிக்கோங்க. 8ஆம் இடத்துல சுக்கிரன் வரதுக்கு செலவை கொடுப்பார், தேவையில்லாத செலவை கொடுப்பாரு. சிக்கனத்தை களை குடிச்சிக்கோங்க. மணி வழியில் சொத்து கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். அதனால கன்னிராசி நேயர்களுக்கு மனை வழியில் எதனா சொத்து கிடைக்கும். மாமனார், மாமியார், மச்சினை இவங்க எதனாச்சும் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. மனை வழியில் எதனாச்சும் உயிர் எழுதி வைக்கிறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருக்கும். கலை சம்மந்தப்பட்டவங்க நல்லா இருக்கும். கலை கேளிக்கை சம்மந்தப்பட்டவங்களும் மிக சிறப்பாக இருக்குது. நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க, நல்லா இருக்கும். சரியா நேயர்களே? குறிப்பாக கன்னிராசி ஆண்களுக்கு வந்து மனைவியால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து சரியா நேர்களே? பெருமாள் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணன் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறாரு, துணிச்சலை கொடுக்குறாரு. நீண்ட நாள் கனவுகள்லாம் நிறைவேறும், தொட்ட காரியம் உடனே முடியும், எதிரிகள்லாம் அடங்கி போவாங்க, எதிரிகளே இல்லாமல் இருக்கும் நிலைமை இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும், உற்சாகமாக இருப்பீங்க, உற்சாகமான சூழ்நிலை வந்து குடும்பத்தில் பெரும்பாலும் இருக்கும். அதே வந்து இந்த வைகாசி மாதம், இன்றைக்கி வைகாசி வந்து எத்தனை நாள் ஆகுது? இன்றைக்கி வைகாசி 12. ஆமாம், வைகாசி 12, இன்னும் ஒரு 18 நாளுக்கு மேலே இருக்குது. குறப்பொழுது சூப்பராக தான் இருக்கும். சரியா? பிள்ளைகளால் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி கிட்ட அன்பு நல்லா இருக்கும். 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலுமே ராகு கீழே இறங்கி வந்துடுறாரு. சரியா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழுக்குடைய குரு வந்து இப்போ 7க்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார், 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏழுக்குடையவன் 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கணவன் மனைவி உறவு இணக்கம்லாம் நல்ல விதமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பாசத்தோட பிரியத்தோடு இருப்பீங்க. பெண்கள் வழியில் நல்ல ஏற்றத்தை பார்க்கலாம். கன்னிராசி பெண்கள் நல்லா இருப்பீங்க. உங்களால் குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் தேவையை பூர்த்தி செய்வீங்க. பிள்ளைகளுடைய குறிப்பிருந்து காரியங்களை செய்வீங்க. குழந்தை பாக்கியம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கேட்குறாங்க. நான் இந்த குழந்தை பாக்கியம் கேட்குற கன்னிராசிக்கு சொல்லிக்கிறேன். குழந்தை பாக்கியம் வந்து உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும். பொதுவாக அது கணவன் மனைவியை பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் குழந்தை பெற்றுக்கிறீங்க. ரெண்டு பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. நான் ஒரு ஜோதிடர் முறையில் நிறைய ஜாதகம் பார்க்குறேன். யூடியூப்பில் பேசுறதா ஒரு பக்கம் இருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்குறேன். ஒரு நாளைக்கு 2-3 ஜாதகம் பார்க்குறேன். நிறைய வருது. நான் தான் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறேன், ஏன்னா வேலைகள் அதிகமாக இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, குழந்தை பாக்கியம் வேண்டுறவங்க வந்து ஜனன ஜாதகம் செக் பண்ணுங்கள். நீங்களே பார்க்கலாம். ஜாதக புத்தகத்தை எடுங்க. லானான்னு போட்டிருக்கோம். உங்கள் ராசியில் சாணான்னு போட்டிருக்கோம். சாணானா கன்னி ராசின்னு அர்த்தம். கன்னியில் வந்து சாணா போட்டால் கன்னி ராசி. நீங்கள் உத்திரமோ அஸ்தமோ சித்திரையோ ஏதோ ஒன்றில் பிறந்திருப்பீங்க. லானான்னு ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல போட்டிருக்கோம். 12 கட்டத்தில் லானான்னு போட்டிருக்கோம். அதான் உங்கள் லக்கணம். அந்த லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தை பாருங்கள். லானாவில் பிடிச்சிக்கிட்டு 1 2 3 4 5ன்னு வாங்க. அந்த 5ஆம் இடத்துல பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னா புள்ள பாக்கியம் தாமதமாக இருக்கும். 5ஆம் இடத்துல பாவகிரகம்னா என்ன? சனி செவ்வாய் ராகு கேது இருக்கக்கூடாது. சரி, இந்த பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. இந்த கிரகங்கள் வந்து தங்களுக்குள்ள பார்வையில் இருக்கக்கூடாது, நல்ல விதமாக பார்க்கப்படாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் கன்னி லக்கணம் ரிஷபராசி நல்ல அமைப்பு தான். சரியா? கன்னி லக்கணம் ரிஷபராசி. 5ஆம் இடம் என்ன? உங்கள் ராசி தான் வரும். 5ஆம் இடம் சந்திரன் இருப்பார். சந்திரன் இருக்குது ஒரு வகைக்கு தப்பு இல்லை. சந்திரன் அமாவாசை சந்திரன் இருக்கிறாருன்னா முடிஞ்சு போச்சு. சூரியன் வந்து 12ஆம் இடத்துல இருப்பார். ராசி 12ஆம் இடத்துல சிம்மத்தில் இருப்பார். ஆனி மாதம் பிறந்திருப்பீங்க, கன்னி ராசி. சரியா? ராசி 12ஆம் இடத்துல சந்திரன் சூரியன் இருப்பார். அப்போ அமாவாசை சந்திரன் அர்த்தம். அமாவாசைக்கு அடுத்து பிறந்திருக்கீங்க. சந்திரன் ஒளிச்சந்திரன் இல்லை. அங்கே சனி பகவான் இருக்காருன்னா முடிஞ்சு போச்சு, தாமத புத்திர பாக்கியம். இதுதான். இப்படி இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் தாமதமாக இருக்கும். 5ஆம் இடத்துல சனியும் சந்திரன் இருப்பாங்க. இருள் சந்திரன் கூட சந்திரன் சேர்ந்து இருந்து சனி பகவான் சேர்ந்து இருந்தாருன்னா புத்திர பாக்கியம் ரொம்ப கம்மியாகும். ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு சனி பகவான் தான் புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவர். 9 கூடியவன் பாக்கியாதிபதி. பாக்கியாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதான். ஆனால் அம்மாவை சந்திரன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஒரு கோணத்தில் ஒரு பாவக்கரம் இருக்கக்கூடாது. இப்படி நிறைய காம்பினேஷன்லாம் இருக்குது. சரியா? அதனால ஆண் ஜாதகத்திலையோ பெண் ஜாதகத்திலையோ 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் சுத்தமாக இருக்கணும். 5ஆம் இடத்துல 9ஆம் இடத்துல பாவகரங்கள் பார்வையும் இருக்கக்கூடாது, பாவகரங்கள் இருக்கவும் கூடாது. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் தாமதமாக இருக்கும். சரியா?
பட் நான் சோசியர் டக்கு டக்குன்னு சொல்கிறேன். ஆனால் நிறைய பேருக்கு சாமானியப்பட்ட மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது, இந்த காம்பினேஷன்லாம் தெரியாது. இருந்தாலும் நீங்கள் வந்து ஜனன ஜாதகத்தை நல்ல ஜோசியர்கிட்ட கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. சரியா? செக் பண்ணிக்கோங்க. ஆனால் சில பேருக்கு வந்து கோச்சாரத்திலேயே கிரக நிலை நல்ல நிலைமையில இருக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். அவங்களுக்குலாம் ஜனன ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஜனன ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கோச்சாரத்தில் கிரக நிலை நல்ல நிலைமைக்கு வரும்போது புத்திரபாக்கியம் உடனே கிடைக்கும். ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க என்ன நேரிலே. அதே மாதிரி புத்திரபாக்கியம் கிடைக்கிறது அந்த காலகட்டம் நல்லா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்து சொந்த பந்தம் வருவாங்க, அவங்களால மகிழ்ச்சி இருக்கும். அரசாங்க காரியங்கள் இழுபறியாக இருந்தாலும் நல்லபடியாக முடியும். தந்தை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தையால் உதவி இருக்கும். தந்தைகிட்ட வந்து வீண் வாக்குவாதம் இதெல்லாம் பண்ணாதீங்க. அப்பாவுக்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதுமாதிரி வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகத்தில் கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக தான் இருக்கும். இருந்தால் நல்லபடியாக முடிச்சிருவீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க உடன் வேலை பார்க்குறவங்களுடைய ஆதரவு இருக்கும், அனுசரியாக போங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும், இடமாற்றமும் கிடைக்கும். உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. தொழில் வியாபாரத்தில் அனுகூலமாக தான் இருக்கும். சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு நல்லா இருக்கும். சுய தொழில் பண்ணுற பெண்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சுக்கிரன் பார்க்குறாரு. ஸோ வீட்டிலே வேலை பார்க்குற பெண்கள், கலை சம்மந்தப்பட்ட பொருட்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி கலை சம்மந்தப்பட்ட பொருட்கள், குடிசை தொழில் நிறைய இருக்குது. அது பண்ணுற பெண்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி, அவங்கள நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுமாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்கள், குடும்ப பெண்கள், குடும்பத்தின் குத்து விளக்கு பெண்கள் உற்சாகமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வேலைக்கு போகிற பெண்களுக்கு சரி, குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு சரி, மிக நல்லா பார்க்கப்படுகிறது. மிக சிறப்பாக இருக்குது. ரைட் சார், எல்லாம் நல்லா தான் இருக்குது, எங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. பிரச்சனை இல்லாத ஆள் யாருமே கிடையாது. என்னதான் வெங்கடேச பெருமாளுடைய ஆசீர்வாதம் ராசிக்கு இருந்தாலுமே மற்ற கிரகங்கள் டிஸ்டர்ப் ஆகும். இப்போ செவ்வாய் வந்து இவ்வளோ நாளாக நல்ல நிலைமையில இருந்தார். இப்போ வந்து ஒரு 12ஆம் இடத்துக்கு வராரு. அது ஒரு வரைக்கும் நல்லதான். கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம்னு சொன்ன மாதிரி எட்டுக்கூடியவன் 12ஆம் இடத்துல மறையிறது ஒரு வரைக்கும் நல்லதான். அந்த 8ஆம் இடத்து அசுப பலன்கள்லாம் குறையும். இருந்த போதிலும் அவர் வந்து ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தையும், ராசிக்கு வந்து 6ஆம் இடத்தையும், ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 7ஆம் இடத்தை சனி பகவானை பார்க்குறது நல்ல அமைப்பு கிடையாது. சரியா? 31ஆம் தேதி வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா 31ஆம் தேதி வரைக்கும் வந்து, ஏன்னா செவ்வாயே வந்து 6ஆம் தேதி தான் வராரு. ஸோ அதுக்குள்ளே சுக்கிரன் மாறிடுவார். அதனால் செவ்வாய் பார்க்கும்போது சுக்கிரன் இருக்க மாட்டார், கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. யார்? சனி பகவான் வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு, சனி பகவானை பார்க்குறாரு. அதனால் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. சரியா? அது வந்து ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே தான். ஜூன் 6ஆம் தேதிக்கு மேலே வருகிற தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒரு நாள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு காலபைரவரை கும்பிட்டுருங்க. சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து நான் சொல்லுவேன். தேய்பிறை அஷ்டமி என்னைக்கு சார் வருது அப்படி பார்த்தோம்னா அதையும் சொல்லிடுறேன் நான். சரியா? ஏன்னா நேயர்களுக்கு வந்து நம்ம வந்து வீடியோ போடுறோன்னா சும்மா கிடையாது, தகவலை சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கும் வந்து அது என்னைக்குன்னு தெரியும். தேய்பிறை அஷ்டமி வந்து தேய்பிறை அஷ்டமி சஷ்டிக்கு அடுத்து அஷ்டமி என்னைக்கு வருது? ஆமாம், 17ஆம் தேதி வருதுங்க. 17ஆம் தேதி மதியத்துக்கு மேலே வந்துடுது. சரியா? ஏன்னா 17ஆம் தேதி சஷ்டி மதியத்தோடு முடிஞ்சு போயிடுது, 1 மணியோடு முடிஞ்சு போயிடுது கிட்டத்தட்ட. அதனால 17ஆம் தேதி இரவு நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிருங்க. 17/6/2025 ஆனி 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அருமையான நாள். செவ்வாயை பற்றி தான் பேசுகிறோம், செவ்வாயே வராரு. இதுதான் ஜோதிடம்.
செவ்வாய் வந்து சனி பகவானை பார்க்குறாரு ராசி 12ஆம் இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, தேய்பிறை அஷ்டமிக்கு காலபைரவ கும்பிட சொன்னேன். கரெக்டாக வருகிற தேய்பிறை அஷ்டமி வந்து செவ்வாய்க்கிழமை தான் வருது, 17/6/2025. தெய்வம் இருக்குங்க, தெய்வம் இல்லைன்னு யாராலும் சொல்ல முடியாது. தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவன் வந்து முட்டாள், மடையன். கண்டிப்பாக இருக்குது. நம்ம ஒரு மனமாக போனோம்னா கண்டிப்பாக தெய்வம் வந்து நமக்கு ஒரு அனுக்கிரகம் கொடுக்கும். அது வந்து நம்மளை வெளிப்படுத்தும். நான் இங்கே தான்ப்பா இருக்கேன், என்னை வந்து பாருன்னு நம்மளை வந்து அதை வந்து அடையாளம் கட்டும். இந்த பிரபஞ்சம் கரெக்டாக இருக்குது. இந்த பிரபஞ்சம் வந்து இரு கையால் நோக்கி நம்மளை அழைக்குது. நம்ம தான் கரெக்டாக போய் செய்யணும். ஸோ 14ஆம் தேதி இரவு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு வந்துருங்க. போக முடியாதவங்க காலையில் 10 மணிக்குள்ளே போயிருங்க. ஏன்னா அஷ்டமி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது, இருக்குது உங்களுக்கு அஷ்டமி தேதி வந்து 19ஆம் தேதி வருது. சாரி, 17ஆம் தேதி சொன்னா 19ஆம் தேதி, 19ஆம் தேதி 19/6/2025 வரை இருக்குது. 18ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 18ஆம் தேதி நைட்டு போகலாம். 18ஆம் தேதி நைட்டு போங்க, சரியா? 18ஆம் தேதி நைட்டு போங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இரவு போகிறது சிறப்பு தான். இரவு போனால் தான் விளக்கேற்ற முடியும். விளக்கேற்றிட்டு போங்க. ஏன்னா மறுநாள் காலையில் 8 9 மணியோடு முடிஞ்சு போகுது. ஸோ காலையில் 9 மணிக்கு போகிறது ரிஸ்க்கு தான். ஸோ 18ஆம் தேதி நைட்டு போங்க. 18/6/2025 ஆணி 4ஆம் தேதி சப்தமி முடிஞ்சு அட்டமி வந்துடும். ரைட் நேயர்களே, ஒரு சின்ன மாற்றமாகி போச்சு, தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் இதை வந்து எழுதி வைக்கலை, டக்குன்னு தான் பஞ்சாங்கத்தில் பார்த்தேன். சில நேரம் பஞ்சாங்கத்தில் எழுத்துக்கள் சிறுசாக இருக்கும் அந்த கட்டத்தில், பஞ்சாங்கம் படிக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த திதி வந்து ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் வரும். திதி வந்து கரெக்டாக காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் முடியாது, மதியம் ஆரம்பித்து மறுநாள் மதியம், இப்படி ஒரு 24 ஹவர்ஸ் எல்லாம் வராது திதி. ஒரு 22 மணி நேரம் 23 மணி நேரம் தான் இருக்கும், அது ஸ்கிப் ஆயிரும். ஸோ அதனால தான் ஒரு நாள் மாறிடுச்சு. 18ஆம் தேதி இரவு கோயிலுக்கு போங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த திதியை பற்றி. ஆனால் முக்கியமான அமைப்பு எதுக்குன்னா, சனியை வந்து செவ்வாய் பார்க்குறாரு, அதுக்கு காலபைரவர் வழிபாடு தான் சிறப்பு. ஏன்னா ஜூன் 6ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நாளைக்கு இருக்கிறாரு செவ்வாய் உங்கள் ராசிக்கு? ஜூன் 6லேருந்து 18/7 வரைக்கும் இருக்கிறாரு. சரியா? கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கிறாரு. சரியா நேர்களே? 42 43 நாள் வரைக்கும் ராசி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ராசிக்கு வந்தாலும் சனி பகவானை பார்ப்பார். ஸோ 12ஆம் இடத்துலையும் ராசிலையும் செவ்வாய் இருக்குது, அந்தளவுக்கு சிறப்பு இல்லை. இருந்தாலும் 12ஆம் இடங்கிறது வந்து கெடுபணங்களை ரொம்ப குறைச்சி செய்வார். 8ஆம் இடத்துக்கு கெடுபணங்களை குறைப்பார். ஏன்னா 8 கூட 12ஆம் இடத்துல இருக்கனால வம்பு வழக்கு பிரச்சனைகள், தூரதேச பிரச்சனைகள், அலைச்சல் திருச்சல்கள்லாம் குறையும். இருந்தாலும் 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, தூக்கம் கெட்டு போகும் சில நேரம். 12ல் வந்து செவ்வாய் இருக்கிறது வந்து தூக்கம் கெட்டு போகும், உஷ்ணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருக்கும். சிம்மம் ஒரு உஷ்ணமான ராசி, செவ்வாய் ஒரு உஷ்ணமான கிரகம். ஸோ ஒரு உஷ்ணமான ராசியில் உஷ்ணமான கிரகம் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, தூக்கத்தில் வந்து சில பேருக்கு வந்து அந்த இதாகிறது, வயிறு போக்கு வருது, மோசன், அந்த இது என்ன சொல்கிறது, விந்து வெளியே போகிறது, சில பேருக்கு தூக்கத்திலே போயிடும், அதெல்லாம் நடக்கும். அது வந்து எப்படின்னா அந்த 12ஆம் இடத்துல வந்து பாவ கிரகங்கள், குறிப்பாக செவ்வாய் சூரியன் வரும்போது அந்த சம்மந்தப்பட்ட ராசிகளுக்கு நடக்கும். எல்லாத்துக்கும் நடக்காது, குறிப்பிட்ட பேருக்கு நடக்கும். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போயிருக்கிறாருன்னா அவங்களுக்கு நடக்கும். செவ்வாய் வந்து 4 8 12 6, 6ஆம் இடத்துல இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. 4 8 12 இருக்கக்கூடாது. சுகஸ்தானத்திலையும் அஷ்டமஸ்தானத்திலையும் அயன சயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. பொதுவாக 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே தாம்பத்தியத்தில் திருப்தியாக இருக்க முடியாது, மனைவி கூட திருப்தியாக வாழ்க்க முடியாது. இதெல்லாம் உண்மைதாங்க. நிறைய பேர் சொல்ல மாட்டானுங்க, நிறைய பேர் ஜோசியரே சொல்ல மாட்டான். 12ஆம் இடத்துல இருக்கிறவனை சேர்த்து விட்டுருவான், பாவம் அந்த அவங்க கஷ்டப்பட்டுருப்பாங்க. 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே அந்த சயனம் நல்லா இருக்காது. சரியா? சயனம்னா என்ன? படுக்கிறது, படுக்கை சுகம், கட்டில் சுகம் வந்து திருப்தியாக இருக்காது. நிறைய பேர் வந்து இங்கே வந்து விழுந்துருவானுங்க, பொத்துன்னு விழுந்துருவானுங்க. சரியா? நிறைய இருக்குது, யாரும் வெளியே சொல்கிறது கிடையாது. பட் இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயந்தான். ஸோ 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு ஜூன் 6ஆம் தேதி வர்றதுனால அந்த காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து ராசிக்கு வர்றது நல்லதில்லை. நிறைய பிரச்சனை, நிறைய கன்னிராசிக்குன்னு பார்க்கும்போது நிறைய லாபங்கள் நிறைய இருந்தாலுமே செவ்வாய் சில டிஸ்டர்பன்ஸை கொடுக்குறாரு. அடுத்து வருகின்ற காலத்தில் கொடுக்குறாரு. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கு தான் அந்த காலபைரவர் வழிபாடு சொல்கிறேன். கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் வந்து முருகப்பெருமானை கும்பிடுங்க, கந்தேச கவசம் படிங்க. சரியா? ஆனால் காலபைரவர் வழிபாடு தான் ரெண்டு பேருக்குமே நல்லது. ஏன்னா செவ்வாழை சனி பகவான் கெடுவார், சனி பகவானால செவ்வாயும் கெடுவார். அது வந்து ராசிக்கு வந்த பின்னாடி தான். ராசிக்கு வந்த பின்னாடி சமசப்தமாக பார்த்துக்குருவாங்க செவ்வாயும் சனியும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமும் ராசியும் டிஸ்டர்ப் ஆகும். ஸோ ஒரு ஜோதிடர் என்ற முறையில் வருவதை முன்னாடியே சொல்கிறேன். அதான் ஜோதிடருக்கு அழகு. எப்பவுமே வரப்போகிறத முன்னாடியே சொல்லிடணும். அது எப்போன்னா இன்னும் நாள் இருக்குது. 18/7/2025 ஜூலை 18ஆம் தேதிக்கு தான் உங்கள் ராசிக்கு வராரு. ஸோ அதுக்கு பின்னாடி ஒரு 1.5 மாதம் காலம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நேயர்களே. சரியா? என்னதான் 1008 பலன்கள் நான் சொன்னாலுமே சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். சரியா? மறந்துடாதீங்க. ரைட்டு. இந்த மாதம் பார்த்துக்கிட்டோம்னா யோக நாட்கள் எப்போ சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா இன்றைக்கி தேதி 26 ஆயிடுச்சு. 28, 30, 31. இந்த மே மாதம் 28, 30, 31 நாட்கள் கன்னி ராசிக்கு வந்து யோகமான அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி ஜூன் மாதம் எடுத்துக்கிட்டோம்னா 3ஆம் தேதி, 6ஆம் தேதி, 10ஆம் தேதி, 12ஆம் தேதி யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட எண்கள் 2, 4. சந்திரனும் ராகுவும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. சரியா? அவங்க எப்படி இருந்தாலும் சரி 2, 4 நல்ல விதமாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த 2, 4 உள்ள நம்பரை சூஸ் பண்ணி நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு. சரியா? சந்திராஷ்டமம் வந்து நேற்றோடு முடிஞ்சு போச்சு. நீ சந்திராஷ்டமம் முடிஞ்சதுனால இனிமேல் கவலை இல்லை. ஒரு 27 நாளுக்கு கவலை இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க. சரியா? அதான் ரொம்ப முக்கியம். இந்த சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களில் இந்த பெருமாளுடைய பூஜை பண்ணிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். வெங்கடேச பெருமாளுக்கு நல்லா அர்ச்சனை பண்ணுங்கள், நாமத்தை சொல்லுங்கள், தமிழில் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், சமஸ்கிருதத்தில் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள், நல்லா கும்பிடுங்க. டெய்லி காலையில் சுப்பிரபாதம் கேளுங்க. 4000 திவ்ய புக், 4000 திவ்ய பிரபந்தம் புக்கு இருந்தால் படிங்க. ஆழ்வார்கள் எழுதிய பாசுரங்கள், ஆண்டாள் பாடிய பாசுரங்கள் படிங்க. எல்லாம் தமிழில் தான் இருக்குது. நிறைய 12 ஆழ்வார்கள் படியிருக்கிறாங்க. சரியா நேர்களே? அதுபோக வந்து நவ திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. எல்லோரும் வீட்டில் தான் இருப்பீங்க இப்போ வெக்கேஷன் லீவில். சரியா? இன்னும் நாள் லீவு முடியுதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது கொஞ்சம். சரியா? அதனால் நீங்கள் எல்லோரும் வெக்கேஷனில் இருந்தால் நவ திருப்பதிக்கு போங்க, பெருமாள் ஸ்தலத்துக்கு போங்க, ஸ்ரீரங்கம் திருப்பதி போங்க. சவுத்தில் இருக்கிறவங்க நவ திருப்பதிக்கு போங்க. பெருமாளுடைய 9 கோயில்களும் இருக்குது, 9 நவக்கிரகங்களும் உரிய ஸ்தலங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணாலே தெரிஞ்சு போயிடும். நவ கைலாசம், நவ திருப்பதி இதெல்லாம் தென் மாவட்டத்தில் இருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லாமே இருக்குது. நவ கைலாசமும் இருக்குது, நவ திருப்பதி இருக்குது. ஒரு நாள் திருநெல்வேலிக்கு போயிட்டு ஒரு பஸ், ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணிட்டீங்கன்னா 9 கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம். காலையில் 5 மணிக்கு கிளம்பணும். 5 மணிக்கு நீங்கள் கிளம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு வந்துடலாம். மேப்பை பார்த்துக்கிட்டு போயிட்டு வந்துடலாம். சரியா? சாயந்தரம் நைட்டு 8 மணிக்குள்ளே எல்லா 9 கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம். அது நவ கைலாசமோ நவ திருப்பதியோ போயிட்டு வரலாம். இப்படி போயிட்டு வாங்க. சரியா? இதெல்லாம் ஒரு இன்ப ஆன்மீக சுற்றுலா, சந்தோஷமாகவும் இருக்கும் மனதுக்கு. இப்போ ரம்மியமாக இருக்குது. இப்போல்லாம் கிளைமேட் மாறிடுச்சு. கேரளாவில் மழை ஆரம்பிச்சிருச்சு. சவுத் சைடு நல்லா குளு குளுன்னு இருக்குது. தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்லாம் நல்லா இருக்கும். மலை சாரல் இருக்கும். குற்றாலத்தில் போய் கூட குளிக்கலாம். குற்றாலேஸ்வரரை கும்பிடலாம். குற்றாலம் ஒரு முக்கியமான ஸ்தலம், சிவனுடைய ஸ்தலம். சித்திர சபை இருக்குது. சிவன் வந்து 5 சபையில் ஆடி இருக்கிறாரு. நான் இந்த வீடியோவை தாண்டி பேசிகிட்டு இருக்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காங்க. இது ஒரு ஆன்மீக தகவல் தான். சித்திரை சபை இருக்காங்க, குற்றால ஈஸ்வரர், அருமையான இடம். போய் குற்றாலத்தில் குளிங்க. தண்ணி இப்போ வந்துட்டு இருக்குது, குளிங்க. அந்த குற்றாலேஸ்வரரை கும்பிட்டு வாங்க. அது போக அடுத்து பாபநாசம் இருக்குது. அங்கிட்டு பாபநாசத்தில் வந்து முக்கியமான சிவன் கோயில் இருக்குது. நிறைய இருக்குது. சவுத் சைடில் வந்து நிறைய சிவஸ்தலமும் வைஷ்ணவ தலமும் நிறைய இருக்குது. போய் பெருமாளை கும்பிடுங்க. வானமாமலை இருக்குது. அங்கிட்டு போனீங்கன்னா எங்கே நம்ம நாங்குநேரி வானமாமலை பெருமாள், அருமையான பெருமாள், அவரும் கும்பிடலாம். வானமாமலை நிறைய இருக்குது. சரி, எனக்கு அங்கெல்லாம் ஜீயர் இருக்கிறாரு. பெருமாள் ஸ்தலத்திலே முக்கியமான ஸ்தலம். ஜீயர் இருக்கிற ஸ்தலங்கள்லாம் முக்கியமான தலம். அது மாதிரி ஸ்தலக்கெல்லாம் போகலாம். சரியா நேர்களே? போய் இறை வழிபாடு பண்ணுங்க. ராசிக்கு திருஷ்டி இருக்குது. அதனால தான் நான் கோயில் குளத்துக்கு நிறைய போக சொல்கிறேன். சரியா? திருஷ்டி இருக்குது. ராகுவும் சனியும் பார்க்குறாங்க. திருஷ்டியை குறைக்கிறதுக்கு கோயில் குளத்துக்கு போங்க. குறிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் கருப்பணசாமியை கும்பிடுங்க. ஏன்னா கருப்பணசாமி தான் திருஷ்டியை கழிப்பார். சனி செவ்வாய்க்கு காலப்பெறவர். ஆனால் ராகு சனிக்கு வந்து ராசியை பார்க்கறதுனால கருப்பணசாமி வழிபாடையும் அதிகப்படுத்திக்கோங்க. மாதத்துக்கு ஒரு தடவைனாச்சும் அவரை கும்பிடுங்க. கருப்பணசாமி கோயிலுக்கு போய் தேடி போய் கருப்பணசாமியை கும்பிட்டு கோயிலில் எலுமிச்சை பழமோ இல்லைன்னா பிரசாதத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும். சரியா? வீட்டில் எப்பயுமே ஒரு எலுமிச்சை பழம் இருக்கணும். சரியா நேர்களே? அது நல்லது. அந்த எலுமிச்சை பழம் வந்து அப்படியே வாடிரும். ஒரு லெவலுக்கு மேலே ரொம்ப வாடிடுச்சுன்னா எடுத்து வந்து தண்ணியில் போட்டுருங்க. இல்லைன்னா வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், புங்க மரத்துக்கு அடியில் போட்டு மண்ணை வச்சு மூடிடுங்க. கோயிலுக்கு போனீங்கன்னா எலுமிச்சை பழம் போயிட்டு வாங்கிட்டு வாங்க. குறிப்பாக அம்மன் கோயில், கருப்பணசாமி கோயில், அது போக வந்து மேக்ஸிமம் அம்மன் கோயிலில் கொடுப்பாங்க, கருப்பணசாமி கோயிலில் கொடுப்பாங்க, காலபைரவர் கோயிலில் கொடுப்பாங்க. சில சிவஸ்தலத்துலலாம் கொடுக்க மாட்டாங்க, பெரிய பெரிய கோயிலில் கொடுக்க மாட்டாங்க, சின்ன சின்ன கோயிலில் கொடுப்பாங்க. சரியா? சின்ன தெய்வங்கள் இருக்கிற கோயிலெல்லாம் கண்டிப்பாக எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. நம்ம போய் கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் காளியம்மன் கோயிலில் கொடுப்பாங்க. ஓகே, காளியம்மன் கோயிலும் வாங்கிக்கலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதான். இருந்தாலும் ராகு ராசியை பார்க்குறாரு. படித்து பார்த்துக்கோங்க. நீங்கள் நினைப்பீங்க எத்தனை சாமியை கும்பிட்றது, இதோட நான் 5 சாமி சொல்லிட்டேன். முதல் வீட்டுக்கு வெங்கடேச வருவா பெருமாள் வருவார் சொன்னேன், அடுத்து காலபைரவரை கும்பிடுன்னு சொன்னேன், கற்பனசாமியை கும்பிடுங்கிற, நவதிருப்பதிக்கு போங்கிற, நவகைலாசத்துக்கு போங்கிற, எல்லா இடத்துக்கும் போக சொல்கிறேன் அப்படிங்க நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு புரியுது. ஆனால் இதில் யாரோ ஒருத்தர் வந்து அது பக்கத்தில் இருப்பீங்க. சரியா? நாலு கல் எறிஞ்சால் தான் ஒரு மாங்காய் விழுவும். அது மாதிரி தான் வாய்ப்பு இருக்கிறவங்க நான் சொன்ன இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் கிடச்சுன்னா போங்க. சரியா? போயிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. போக முடியாதவங்க வீட்டில் இருந்து கும்பிடுங்க. சரியா நேர்களே? பலன்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், கன்னிராசி அது நடக்கட்டும் இது நடக்கட்டும் எல்லாமே நடக்க தான் செய்யும். ஆனால் அந்த சூட்சும வழிபாடு இருக்குது பார்த்தீங்களா, 4 நட்சத்திரம் அந்த ஓரை பார்த்து செய்கிறீங்க பார்த்தீங்களா, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. உங்களுக்கு இந்த இதில் 2 தேதி சொல்லியிருக்கிறேன். 13ஆம் தேதி 13/6/2025 வீட்டில் மகாலட்சுமி படத்தை வச்சு பூஜை பண்ணிடுங்க. அடுத்து 18/6/2025 காலபைரவர் வழிபாடு பண்ணிடுங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நல்லதே நடக்கும். இது ரெண்டை மட்டும் செய்யுங்க. மற்றது எது செய்கிறீங்களோ அது ரெண்டை மட்டும் செய்யுங்க. அடுத்து வருகின்ற ஒரு மாதத்துக்கு சிறப்பாக இருக்கும். ஜூன் மாதம் முழுக்க நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து நான் அப்பப்போ சொல்லுவேன், வாரத்துக்கு எப்படி ஒரு வீடியோ போடுவேன், பலன்கள் சொல்லுவேன். பட்டு இந்த வழிபாடை மாற்ற மாட்டேன் நான். எனக்கு எந்த கிரகங்கள் வீக்காக இருக்கோ அந்த வழிபாடை தான் சொல்லுவேன். தொடர்ந்து நம்ம வீடியோ கேட்குறவங்களுக்கு தெரியும். அதனால் வழிபாடு செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சுக்கிரனும் புதனும் நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. வீட்டுக்கு அந்த வெங்கடேச பெருமாளோட யோகம் இருக்கிறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம் சித்திரை அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேகாரங்களுடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.